Hi guys, welcome to my channel Vaigairathi. இன்றைக்கி நம்ம வந்து சுவையான மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டேப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டேப் பண்ணிங்கன்னா அதில் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி நான் வந்து என்ன மீன் குழம்பு செய்ய போகிறேன்னா மத்தி மீன் குழம்பு. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சோண்டு கூட சேர்த்துக்கிறேன். ஸோ அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு நாலஞ்சு. அப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அங்கங்கே சின்ன வெங்காயம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஸோ பெரிய வெங்காயம்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆறு இல்லைன்னா ஏழு பல் வந்து பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கலாம். இதில் என்னென்னா நம்ம அரைச்சும் போடலாம். ஆனால் இப்படி வேக வைக்கிறனால நல்லா வதங்க வச்சு நம்ம மீன் குழம்புக்கு இப்படி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா வந்து அந்த தக்காளியெலாம் வந்து கொலைய வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புளியை வந்து கழுவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் வந்து புளியை ஊற வச்சுக்கலாம். அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் அந்த புளி கரைசலை. இது என்னென்னா நான் வந்து மீன் வறுவலுக்கு சேர்த்த எக்ஸஸாக இருந்த அந்த பொடி அந்த மிக்ஸை வந்து நான் மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் குழம்பு பொடிக்கு வந்து ஆச்சி குழம்பு பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்கு மீன் அதுக்குள்ளே போட்டிருக்கேன்னா மீனை வந்து கொஞ்சம் அந்த புளி தண்ணியிலே ஊற வச்சா டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். அண்ட் மீன் குழம்புக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே தூக்கலாக இருக்கும். இப்போ வந்து அந்த புளி கரைசலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். மீன் இப்போ போட தேவையில்ல. மீன் இப்போயே போட்டோன்னா உடஞ்சி போயிடும். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும். இப்போ ஒன்று விழுந்துருச்சு, நான் எடுத்துருவேன். இருந்தாலும் மீனை வந்து அந்த புளி கரைசலில் கொஞ்சம் நேரம் ஊறுனா தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் சேர்த்துடலாம். மீன் சேர்த்து நம்ம இறக்கி வச்சோன்னா சுவையான மீன் குழம்பு ரெடி. நல்லா மளமளன்னு கொதிக்கணும். அந்த எண்ணெயெல்லாம் மேலே வரணும். இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததுக்கு அப்புறம் கலரி விடக்கூடாது, கலரி விட்டால் உடஞ்சிரும். அவ்வளோதான், நம்ம மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.